அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ரொம்ப ரொம்ப நன்றியை உங்களுக்கு உரித்தாக்குகின்றோம். காரணம், நமது நம்ம பூமி நம்ம சாமி சேனல் பார்த்தீங்கன்னா நேற்றோடு பதினேழு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. இது எல்லாமே வந்துட்டு உங்களோட ஆசீர்வாதம், இறைவனுடைய கருணை, தொடர்ந்து நீங்கள் தெரிவிக்கின்ற இந்த ஊக்குவிப்பின் காரணமாகத்தான் இன்றளவும் நம்மால் சிறிய அளவிலான ராமருக்கு அணில் உதவியது போல சிறிய அளவிலான கோவில் திருப்பணிகளுக்கு நம்மால் இயன்றதை செய்ய முடிகிறது. மேலும் உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று வேண்டி விண்ணப்பம் செய்து கொள்கின்றோம் நண்பர்களே. இந்த பதிவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு மங்களத்தை உண்டாக்கக்கூடியது. ஒரு வீட்டுக்குள்ளே நம்ம நுழையிறோம் அப்படிங்கும்போது அல்லது பிறர் நம்ம வீட்டுக்குள்ளே வர்றாங்க அப்படிங்கும்போது என்ன பொருட்களை நாம் முன்னே வைக்க வேண்டும் அப்படிங்கிறது. ஏன்னா அது வீட்டில் நேர்மறை ஆற்றலை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் எதிர்மறை ஆற்றலோடு உள்ளே வருபவர்களின் மனதை மாற்றக்கூடியது. அப்படிங்கிறனால சில பொருட்களை வீட்டுக்குள்ளே வரும்போதே பார்க்குற மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா அது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அந்த வகையிலே பார்த்தீங்கன்னா கணபதியோட படம், விநாயகர் படம் இருக்குது அப்படின்னா வீட்டுக்குள்ளே நுழையும் போதே வந்துட்டு பார்க்கிற வண்ணம் வந்து வைக்கிறது ரொம்ப சிறப்பு. சில பேர் வீட்டு வாசல் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்திலே வந்துட்டு ஒட்டி வைத்திருப்பாங்க, மாட்டி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி விநாயகரோட படத்தை வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அல்லது நிலைவாசல் கண்ணாடி அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம நிறைய பதிவுகளில் குறிப்பிட்டு சொல்லியிருப்போம். நேர்மறை ஆற்றல்களை ஈர்ப்பதற்காகவும் எதிர்மறை ஆற்றல்களை விரட்டுவதற்காகவும் பயன்படுவது தான் இந்த நிலைவாசல் கண்ணாடி அப்படின்னு சொல்லக்கூடியது. சில பேர் நிலை அந்த எவ்வளவு பெருசாக ஒரு அஞ்சு ஆறு அடி நிலை இருக்குன்னா அந்த அளவுக்கு வந்து பக்கத்தில் அவ்வளோ பெரிய கண்ணாடி மாட்டியிருப்பாங்க. மாட்டணுமானா மாற்றுறது ரொம்ப சிறப்பு. இல்லை சின்னதாக தான் மாற்றோம் அப்படின்னாலும் ஓரளவுக்கு மனிதர்களோட உருவத்தை அவங்களே பார்க்குற அளவுக்கான அளவில் வந்துட்டு கண்ணாடியை மாற்றுறது ரொம்ப உத்தமம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே போல தான் மங்கள பொருட்களில் ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடியது மஞ்சள் கயிறில் கோர்க்கப்பட்ட மாவிலை தோரணம் அப்படின்னு சொல்லக்கூடியது. நம்மளே அந்த வெள்ளை நூல் எடுத்து மஞ்சளில் நனைத்து அதை மஞ்சள் கயிறாக மாற்றிக்கொண்டு அதிலே நாம் மாவிலை தோரணத்தை கட்டி தொங்க விடுகின்றோம் அப்படிங்கும் போது அதுவே மங்களமாக இருக்கும். அந்த நிலவாசலை தாண்டி வருபவர்கள் எதிர்மறை ஆற்றலோடு வரமாட்டார்கள். அது இன்னும் அவர்களின் மனதை வந்து சாந்தப்படுத்திவிடும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம ஹால்குள்ளே வந்துடுறாங்க. வந்ததுமே அங்கு ஒரு மங்களகரமான சுவாமி படமோ அல்லது ஒரு இயற்கை காட்சியோ இருக்கிறது அப்படிங்கும் போது அதை பார்க்கும் பொழுதும் அங்கு நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது பெருகும். அவர்களுடைய எதிர்மறை குணங்கள் வந்துட்டு கொஞ்சமாக சாந்தப்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அந்த இடத்துல மங்கள பொருட்களை வைப்பது ரொம்ப சிறப்புங்க. உருளி அப்படிங்கிறத வைப்பாங்க சில பேர்.
எங்கே ஹாலில் வைப்பாங்க, சில பேர் வீட்டுக்கு வெளியவே உருளி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நேர்மறை ஆற்றல்களை ரொம்ப அதிகப்படுத்தக்கூடியது. அந்த உருளியில் பூ போட்டு வச்சுருப்பாங்க, பச்சை கற்பூரம் போடுவாங்க, வெ வெட்டி வேர் சேர்ப்பாங்க. அவங்க அவங்களோட வசதிக்கு தகுந்தாற் போல அந்த பொருட்களை வந்துட்டு உருளியில் சேர்த்திருப்பார்கள். அது எல்லாம் வீடு முழுவதும் நேர்மறை ஆற்றலை பரவச் செய்யக்கூடியது அப்படிங்கிறத மறந்து மறந்து விட வேண்டாம். அதே போல தான் நினைவாசல்ல எப்பவுமே மல்லிகை பூச்சாரம் தொங்கிக்கிட்டு இருந்தாலும் அந்த அளவுக்கான நேர்மறை ஆற்றலை உண்டாக்கும். இப்போ உள்ளே வர்றாங்க, நம்ம ஹாலில் வரவேற்பறையில் வந்துட்டு உட்கார வைக்கிறோம் அப்படிங்கும்போது அங்கே ஒரு சாமி படம், ரொம்ப மங்களகரமாக ஒரு சுவாமி படத்தை மாட்டி அதுக்கு பக்கத்தில் ஒரு விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. பூஜை அறையில் தானேங்க வைக்கணும், அங்கே தான் நம்ம போக வர்றதுக்கு இதெல்லாம் இருக்கும். இங்கே கொண்டாந்து சாமி படத்தை வைக்கலாமா? நான் வரவேற்பறையில் வைக்கலாங்க, தவறே கிடையாது. நம்ம இஷ்ட தெய்வத்தோட படத்தை வச்சு அங்கே ஒரு சின்ன விளக்கு ஏற்றி வச்சுருக்கோம் அப்படின்னா அங்கே எப்பவுமே அந்த மங்களகரமான அந்த ஒரு அதிர்வு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அதே போல் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த மஞ்சள், சந்தனம், குங்குமம் இந்த விஷயம் இருக்கு இல்லைங்களா, இதோட பயன்பாடு ஹால்லே இருக்கலாம். ஒரு சின்ன தட்டில் ஒரு சில்லறை காசுகள் நிறையா, அதே போல் அதில் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு அங்கே வைக்கிறதும், பூரண கும்பம் அப்படின்னு சொல்லுவோம், அந்த கும்பத்தை வந்து வைக்கிறதும் ரொம்ப சிறப்பான விஷயம். இது எல்லாமே என்ன பண்ணி தரும் அப்படின்னா வீட்டுக்கு நேர்மறை ஆற்றல்களை உண்டு செய்யக்கூடியது அப்படின்னு சொல்கிறது. அதே போல தான் கல்லுப்பு வந்து வைப்பாங்க. கல்லுப்பை கண்ணில் தெரிகிறபடி வைக்கக்கூடாது. இப்போ சோஃபா இருக்குது, நாற்காலி நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதுக்கு பின்னாடி ஒரு கண்ணாடி டம்ளர் இருக்குது அப்படின்னா அதில் கல்லுப்பு நிறைய நிறச்சி போட்டு வச்சிடணும். அது எதிர்மறையோட எதிர்மறை ஆற்றலோட யாராச்சும் உள்ளே வந்தாங்கன்னா கூட அந்த ஆற்றல்களை தன்னகத்தே ஈர்த்து கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அது வரவேற்பறையிலேயே வைக்கலாம். இல்லை ஒரு படுக்கையில் படுத்து தூங்குறோம், நம்மளுக்கு நிறைய கனவுகளாக வருது, தூக்கம் சரியான தூக்கம் இல்லை அப்படின்னாலும் அந்த படுக்கை அறையிலும் தனியாக வைக்கலாம். இது ஒரு வாரத்துக்கு ஒரு முறை மாற்றலாம், பாதிப்பு கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில். இல்லை அடிக்கடி அது நீர்த்து போகுது அப்படின்னா வைக்கும் போதே உங்களுக்கு தெரியும், எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த உப்பு நீர்த்து போயிடும். அப்படி போகுது அப்படிங்கிற பட்சத்தில் இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை எடுத்து ஓடுகின்ற நீரெல்லாம் கரைச்சி விட்டுறணும். ஓடுகின்ற நீட்டுக்கு ஆற்றுக்கு எங்கே போகிறது அப்படின்லாம் இல்லை, நம்ம வாஷ் பேஷன் இருக்கு இல்லையா, அதில் தண்ணீரை நிறைய திறந்து விட்டு அதில் இந்த உப்பை கரைச்சி விட்டுடலாம், தப்பு கிடையாது. அதே போல் எப்போவுமே ஒரு மெல்லிய சப்தத்துடன் பிரணவ மந்திரமான ஓம் அப்படிங்கிறதோ அல்லது நம்ம இஷ்ட தெய்வ மந்திரமோ அந்த இடத்துல ஒலித்து கொண்டே இருப்பதை உறுதி செய்து கொண்டால் அங்கே ஆற்றல் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதனும் மீறி வீட்டுக்கு வர்றாங்க அப்படிங்கும்போது யார் வந்தாலும் சரி, வந்ததுமே அவங்க கண்ணில் படக்கூடிய விஷயம் தண்ணீர் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருந்தால் அது வந்து அவங்க மனசில் இருக்க எதிர்மறை தன் அந்த ஆற்றலை போக்கி விடும்பாங்க. அதுக்குன்ட்டு தண்ணி நம்ம மேஜையில் வைக்கிறது இல்லை, அவங்க கையில் கொண்டு போய் கொடுக்கறது.
அதை குடிக்கிறாங்க அப்படிங்கும் போதே அவங்க சாந்தமாயிடுவாங்க. எவ்வளோ கோவத்தில் வந்தாலும். சண்டை போடணுன்னு வரவங்க தண்ணி குடிக்க மாட்டாங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதே போல் மோர் கொடுக்கலாம். மோரும் அப்படித்தான் ஆற்றல் வாய்ந்தது. அந்த எதிர்மறை ஆற்றலோடு வருகிறார்கள் அப்படிங்கும் போது அவர்களை எல்லாம் சாந்தப்படுத்திவிடும். அதனால தான் வீட்டுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் முன்னாடி தண்ணியை உடனே கொடுங்க, மோரை உடனே கொடுங்க அப்படிம்பாங்க. தாகத்தோடு வர்றது வேற, நல்ல எண்ணங்களோடு அவர்கள் உள்ளே வரட்டும் அப்படிங்கிறதுக்காக அது சொல்லப்பட்டது. அதனால் இந்த விஷயங்களையெல்லாம் நாம் பின்பற்றி வருகின்றோம் அப்படிங்கும் போது வீட்டில் நேர்மறை ஆற்றலானது பரவி இருக்கும், சந்தோஷம் அப்படிங்கிறது நிறைந்திருக்கும் அப்படிங்கிறத மறுப்பதற்கு இல்லை நண்பர்களே. கண்டிப்பாக இது பயனுள்ள தகவலாக உங்களுக்கு இருந்திருக்கும். அப்படி பயனுள்ள தகவலாக இருக்கின்ற பட்சத்தில் மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் உங்களோட உற்றார் உறவினர்களுக்கும் மறக்காமல் பகிர்ந்துக்குங்க. இந்த video வை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை அடியேன் உங்களிடம் வந்துட்டு மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா பதினேழு லட்சம் சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறது ஒரு நாள் இரண்டு நாளில் வந்தது அல்ல. நம்ம சேனலை ஆரம்பத்திலிருந்து இன்ன வரலும் பின்பற்றி கொண்டு அல்லது தொடர்ந்து பார்த்து கொண்டு இருப்பவர்களின் எண்ணிக்கை ரொம்ப கணிசமானது, அதிகம்னே சொல்லலாம். அவர்களுக்கெல்லாம் தெரியும், இந்த சேனலை ஆரம்பித்து குறைந்தது ஒரு ஏழு எட்டு வருடங்களுக்கு மேலாகிறது. அதனினும் நம்மால் இயன்ற அளவிலான தகவல்களை, நல்ல பல தகவல்களை கொடுத்து வருகின்றோம். இன்னும் வரும் காலங்களிலே கூட ஆன்மீக சம்பந்தமாக, ஆலயங்கள் சம்பந்தமாக நிறைய பதிவுகளை கொடுக்கலாம் என்றும் எண்ணி இருக்கிறோம் நண்பர்களே. அதற்கு உங்களுடைய பூரணமான ஆசீர்வாதமும் உங்களுடைய அந்த இடைவிடாத ஒரு கரிசனமும் தேவை. இந்த இடத்துல ஊக்குவிப்பதற்கு ஒரு மனிதன் இருந்தால்தான் அடுத்த கட்டத்திற்கு ஒரு மனிதனால் முன்னேற முடியும் அப்படிங்கிறது இயல்பா அனைவரும் அறிந்த ஒன்றே. இறைவனின் கருணையினால் நீங்கள் தொடர்ந்து அளித்து வருகின்ற இந்த ஆதரவின் காரணமாக இன்னும் பல சேவைகளை விரிவுபடுத்தவும் உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து நல்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.